வணக்கம். ஒரு புத்தகம், அதை படிச்சு முடிச்சதும் அதோட சாரம் அப்படியே மனசுல நிக்கணும், அதோட ஆழம் நம்மள ரொம்ப நாள் யோசிக்க வைக்கணும்னு நீங்க நினைச்சதுண்டா, இன்னைக்கு நாம அப்படி ஒரு விஷயம்தான் பண்ண போறோம். மூஜி அவரோட பிரெத் ஆஃப் the absolute இந்த புக்கோட உலகத்துக்குள்ள ஒரு ஆழமான பயணம் போக போறோம். இது திருவண்ணாமலை அடிவாரத்துல ஞானத்தை தேடுற சிலருக்கும் மூஜிக்கும் நடந்த உரையாடல்களோட தொகுப்பு. சத்சங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, மெய்யுணர்வை தேடி பேசுறது. இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட பக்கங்கள்ல இருக்கிற அந்த ஞான துளிகளை அது ஒன்னா சேர்த்து உங்களுக்கு தர்றது தான். ஆன்மா, மனம், அப்புறம் இந்த உண்மையான நான் யார், விடுதலைனா என்ன, இப்படி பல ஆழமான விஷயங்களை பத்தி மூஜி என்ன சொல்றாருன்னு நம்ம கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். இது பெரும்பாலும் அத்வைத வேதாந்தம், அதாவது எல்லாம் ஒண்ணுதான் ரெண்டு இல்ல அப்படிங்கிற தத்துவ பின்னணியில் இருக்கு. ஆனா இது வெறும் தத்துவம் இல்ல, உங்க நேரடி அனுபவம் பற்றியது. சரி, இந்த பயணத்தை தொடங்க ஸ்ரீ ரமண மகரிஷியோட ஒரு மேற்கோள் ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். பரமார்த்தமான விடுதலை நிலை என்பது ஒருவரின் இயல்பான தன்மை, அது எப்பொழுதும் அடையப்பட்டே இருக்கிறது. இதை அறிந்து சும்மா இரு. இந்த வரிகள் தான் இந்த முழு புத்தகமும் சொல்ல வர மைய கருத்தோட திறவுகோல்னு சொல்லலாம். வாங்க, இந்த புரிதலோட மூஜியோட வார்த்தைகளுக்குள்ள போவோம். முதல்ல இந்த அத்வைதம், அதை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாமா? இது மதம் மாதிரி இல்ல, நம்பிக்கை சார்ந்த விஷயமும் இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ இது என்ன?
ஆமாம், இது ரொம்ப நேரடியான ஒரு பாதை. மதமோ நம்பிக்கையோ தேவையில்ல. உங்களை அறியணுங்கிற அந்த ஏக்கம், இல்லைன்னா வாழ்க்கையோட துன்பத்திலேருந்து விடுபடணுங்கிற அந்த தாகம், அது மட்டும் போதும்.
ஓ,
அத்வைதம் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லுது. நீங்க ஏற்கனவே முழுமையானவங்க, சுதந்திரமானவங்க.
ஏற்கனவேவா?
ஆமாம், இது மற்ற வழிகள் மாதிரி இல்ல. மற்ற வழிகள் நீங்க கட்டுப்பட்டவர், அதனால ஏதோ செஞ்சுதான் விடுதலை அடையணும்னு ஆரம்பிக்கும். ஆனா அத்வைதம் சொல்லுது, இல்ல, உங்க உண்மையான இயல்பு எப்பவுமே சுதந்திரம்தான். அது நீங்க உணராம இருக்கீங்க, அவ்வளவுதான்.
பாதையற்ற பாதைன்னு சொல்றது இதனால தானே?
அதேதான், பாத்லெஸ் பாத். நீங்க எங்கேயும் போக தேவையில்ல, எதையும் புதுசா அடைய தேவையில்ல, நீங்க அதுவாவே இருக்கீங்க.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நாம எல்லாரும் நான்னு ஒன்னு உணர்றோமே. என் பேரு, என் உடம்பு, என் எண்ணம், என் உணர்வு, என் பழைய அனுபவம்னு ஒரு தொகுப்பா இருக்கிற மாதிரி, புக்கோட முன்னுரையில கூட சொல்ற மாதிரி, மனம் சார்ந்த அனுபவங்களோட கூட்டுத்தொகை தான் இந்த நான்னு நாம நினைக்கிறோம். அப்ப இந்த நான்கும் அந்த முழுமையான ஆன்மாவுக்கு என்ன தொடர்பு, இல்ல வேறுபாடு?
இதுதான் முக்கியமான கேள்வி. இங்கதான் சுய விசாரம், அதாவது செல்ஃப் என்கொயரி தேவைப்படுது. நாம பொதுவா நான்னு நினைக்கிறோமே, அது பெரும்பாலும் மனசோடையும் உடம்போடையும் நம்மள அடையாளப்படுத்திக்கிற ஒரு உணர்வு. இத மூஜி இரண்டாம் நிலை நான்னு சொல்றாரு. இதுல நம்ம விருப்பு, வெறுப்பு, பயம், ஆசை, நம்மளோட கண்டிஷனிங் இதெல்லாம் கலந்திருக்கும்.
ஓ, இந்த கண்டிஷனிங்.
ஆமா, இந்த அடையாளப்படுத்தல் தான் எல்லா துன்பத்துக்கும் காரணம். ஆனா உண்மையான நான் அல்லது ஆன்மாங்கிறது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. ரமணர் சொல்றத மூஜி விளக்குறாரு பாருங்க. ஆன்மா காணப்பட்டால் உலகம் காணப்படாது, உலகம் காணப்பட்டால் ஆன்மா காணப்படாது.
ஒரு நிமிஷம், அப்போ உலகம் இல்லாம போயிடுமா? ஞானம் வந்தா கண்ணுக்கு எதுவும் தெரியாதா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. உலகம் தெரியும், காட்சிகள் இருக்கும். ஆனா அந்த உலகத்தை பாக்குற, அனுபவிக்கிற அந்த தனிப்பட்ட நான் இருக்கே, அந்த சுயநல மையம், அந்த பற்றுதல்களோட பார்வை, அது மறைஞ்சிடும்.
ஓஹோ, பார்வை மாறிடுது.
ஆமா, அப்போ உலகம் அதோட இயல்பான நிலையில அந்த ஆன்மாவோட வெளிப்பாடா தெரியும். நான் உலகை அது இருக்கும்படி பார்க்கவில்லைன்னு நான் இருக்கும்படி பார்க்கிறேன்னு ஒரு பிரபலமான வரி இருக்குல்ல, அது இதுதான். அந்த நான்கிற கண்ணாடி மாறுனா காட்சியும் மாறிடும்.
You are perfect as you ஆர்னு ஒரு சாப்டர் இருக்கு இதுல. அதுல கூட இந்த சிறிய நான் ஒரு எண்ணம் தான், ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற அந்த அமைதி, அந்த ஸ்டில்னஸ், அது மனசால ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
ரொம்ப சரி, சரியா புடிச்சிங்க. மூஜி இந்த நான் உணர்வை இன்னும் ஆழமா பார்க்க சொல்றாரு. அதுல ரெண்டு லெவல் இருக்குன்னு சொல்றாரு. ஒன்னு, அந்த அடிப்படையான தூய நான் இருக்கிறேன், ஐ ஆம், வெறும் இருப்புணர்வு, எந்த அடைமொழியும் இல்லாம நான் இவருன்னு சொல்றதுக்கு முன்னாடி இருக்கிற நிலை. இதுதான் வடிவத்துக்குள்ள இருக்கிற தெய்வீக அம்சம், பியோர் கான்ஷியஸ்னஸ்.
சரி.
இன்னொன்னு தான் நாம ஏற்கனவே பேசின அந்த இரண்டாம் நிலை நான். இது உடம்பு, மனம், பேரு, உருவம், கதை, இதோட எல்லாம் தன்னை இணைச்சிக்கிற நான். இந்த ரெண்டாவது நான் தான் நான் சந்தோஷமா இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன், எனக்கு இது பத்தலன்னு எல்லா நாடகத்தையும் நடத்துது.
பீயிங் அஸ்லீப் வைல் ஃபுல்லி அவேக்னு ஒரு தலைப்புல கூட இதை பத்தி பேசுறாரு.
ஆமா, இந்த இரண்டாம் நிலை நான் எப்படி நம்மள அறியாமலே நம்மள ஆட்டி படைக்குதுன்னு சொல்றாரு. இது அடிப்படையில மனசோட ஒரு கற்பனை, ஒரு பழக்கம்.
அப்போ ஒன்றாதல், ஒன்னஸ், லிங்கோ ஆஃப் ஒன்னஸ் பகுதியில பல தனி ஆட்கள் ஒன்னா சேர்றது இல்லைன்னு சொல்றாரு. அந்த தனிப்பட்ட நான் உணர்வே கரைஞ்சு போனா அங்க தனி ஆட்களே இல்ல, ஆன்மா மட்டும்தான் இருக்குன்னு உணர்றது தான் ஒன்றாதல்ங்கிறாரு. இது ரொம்ப நுட்பமா இருக்கே.
ஆமா, அதுதான் அதோட சாரம். நாமெல்லாம் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு கூட அங்க நாமன்னு சொல்றதுக்கு ஒரு தனி ஆளே இல்லாம போயிடுது. அந்த பிரிவினை உணர்வே இல்லாம போகும்போது மிச்சம் இருக்கிறது அந்த ஒண்ணுதான். இது அனுபவத்துல தான் புரியும், வெறும் கருத்தா இல்லாம.
சரி, இதெல்லாம் புரியுது. ஆனா இந்த உண்மையான இயல்ப, இந்த இரண்டற்ற நிலைய எப்படி உணர்றது? வழி என்ன? சுய விசாரம், அதாவது நான் யார்ங்கிற கேள்வியோட முக்கியத்துவத்தை மூஜி திரும்ப திரும்ப சொல்றாரு.
இது நம்மள நாமளே பார்க்க உதவுற கண்ணாடி மாதிரிங்கிறாரு.
ஆமா, ஆனா இந்த நான் யார் கேள்விக்கு மூளைக்குள்ள ஒரு பதில் தேடுறதில்ல நோக்கம். உதாரணமா, கஷ்டப்படுற இந்த நான் யாருன்னு கேக்கும்போது, இல்ல கோபப்படுற இந்த நான் யாருன்னு உத்து நோக்கும்போது, உங்க கவனம் அந்த கோபத்தோட கதையிலிருந்து விலகி அந்த கோபத்தை உணர்ற அந்த நான் உணர்வு மேலேயே திரும்பும். தொடர்ந்து அந்த கேள்வியோட மூலத்துக்கே கவனத்தை திருப்பினா மனம் கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாகிடும். அந்த பேரில்லாத உருவமற்ற அடிப்படையான நான் இருக்கிறேன் ஐ ஆம்ங்கிற தூய உணர்வு நிலையில கவனம் நிக்கும். இது ஒரு தியான முறை மாதிரி இல்ல, ஒரு நேரடி உள்நோக்கிய பார்வை.
இன்னும் ஆழமா போய் அந்த நான் இருக்கிறேன் என்பதையும் அறிவது அல்லது கவனிப்பது எது யார் அப்படின்னு ஒரு கேள்வியையும் மூஜி கேக்குறாரே.
ஆமா, அதுதான் உச்சகட்டமான கேள்வி. My final question பகுதியில உங்களை காண முடியுமா காண்பவரே, can you the perceiver be seen, இந்த கேள்வியை மூஜி முன்வைக்கிறாரு.
ஆஹா.
இதுக்கு மனசால பதில் சொல்லவே முடியாது. இந்த கேள்வியை உங்களுக்குள்ள நீங்க ஒலிக்க விடும்போது அது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிக்குது. கவனத்தை அதோட மூலத்துக்கே, அதாவது எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த கடைசி காண்பவருக்கே திருப்புது. இது மனசோட பிடியிலிருந்து விடுபட ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த கருவி.
அப்போ வெறும் எண்ணங்களை கவனிக்கிறது வேற, இந்த காண்பவரை கவனிக்கிறது, அப்சர்விங் த அப்சர்வர் வேறன்னு சொல்றீங்க. எண்ணம் வருது போகுது, ஆனா அதனால பாதிக்கப்படுற நானே யாரு, அந்த எண்ணத்தோட தன்னை அடையாளப்படுத்திக்கிற அந்த மையம் எது, அதை பார்க்கறது தான் முக்கியம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது சும்மா எண்ணங்களை மானிட்டர் பண்ற மைண்ட் எக்ஸசைஸ் இல்ல. எண்ணம் வரும்போது அதுக்கு உங்க உள்ளுக்குள்ள என்ன ரியாக்ஷன் வருது, என்ன நான் அந்த எண்ணத்தை சொந்தம் கொண்டாடுது, அந்த அடையாளப்படுத்தலோட வேற பிடிக்கணும். யாருப்பா இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுன்னு மூலத்தை தேடுறது, கவனத்தை திரும்ப திரும்ப அதோட உற்பத்தி இடத்துக்கே கொண்டு போறது. இது ஒரு ஆழமான உள்நோக்கிய பயணம்.
இந்த வழியில மனசோட பங்கு என்ன? நாம எல்லாரும் மனச வச்சுதானே எதையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். ஆனா மூஜி மனசு தான் இதை சிக்கலாக்குது, இது மனசால புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமே இல்லைங்கிறாரு. ஒரு இடத்துல forget about it, cut the power to the mind அப்படின்னு ரொம்ப நேரடியா சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இது எப்படி முடியும்?
மூஜி சுட்டி காட்டுற முக்கியமான விஷயம் என்னன்னா, மனச வச்சே மனச தாண்ட முடியாது. பிரச்சனை எங்கிருந்து வருதோ அங்கேயே தீர்வு தேடுனா எப்படி கிடைக்கும்? அதனாலதான் அப்படி சொல்றாரு. அறிவு, படிப்பு, புக்ஸ் படிக்கிறது இதெல்லாம் வழிகாட்டியா இருக்கலாம், ஆனா உண்மைய காட்டாது. கருத்துக்கள் வந்து நிலாவை காட்டுற விரல் மாதிரி, அதுவே நிலா இல்ல.
சரிதான்.
வார்த்தை எங்கிருந்து வருது, என்ன எங்கிருந்து கிளம்புதுன்னு கவனிக்க சொல்றாரு.
நான் யாருன்னு உண்மையிலேயே கேக்குற அந்த தாகம் இருந்தா போதும். பதில தேடுற முயற்சி கூட மனசோட விளையாட்டுதான்.
ஆனா மனசை இழந்துடுவோமோ, பைத்தியம் பிடிச்சிடுவோன்னு ஒரு பயம் வருமே, அதையும் மனசோட தந்திரம்னு சொல்றாரா?
கண்டிப்பா. அந்த பயமே மனசோட ஒரு பகுதிதான். உண்மைங்கிறது நம்ம புதுசா அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல. அது ஏற்கனவே இங்க இப்பவே இருக்கு. அத நம்ம மனம் அதோட எண்ணங்கள், கருத்துக்கள், பயங்களை வச்சு மூடி மறைச்சிருக்கு. அத அடைய எங்கேயும் போக தேவையில்ல. அமைதியா இருக்க காத்திருக்கிறது, ஞானம் வரும்னு எதிர்பார்க்கறது கூட மனசோட வேலைதான். அந்த எதிர்பார்ப்ப கைவிட்டு சும்மா இருப்புல நிலைச்சிருக்க சொல்றாரு.
இந்த பயணம் அது அவ்வளவு சுலபமா இருக்குமா? பழைய நம்பிக்கை, அடையாளம் எல்லாம் உடையும் போது குழப்பம், சவால் எல்லாம் வரும் இல்லையா? Let the sleeping பேக்கை அன்சிப்னு ஒரு தலைப்பு இருக்கு. அந்த பழைய நான்கிற உரை பிரியும் போது என்ன நடக்கும்?
அத பிறப்பு வலிகள்னு சொல்றாரு. ஒரு புது புரிதலுக்குள்ள நுழையும் போது பழைய அடையாளங்கள், நான் இப்படிப்பட்டவன், என் வாழ்க்கை இப்படிதான், இதெல்லாம் உதிருதில்ல. அப்போ ஒரு மாதிரி திசை தெரியாத நிலை, மறதி, பயம், வெறுமை மாதிரி உணர்வுகள் வர்றது இயல்புதான். இது ஒரு ரீபர்த் மாதிரி. அந்த வலியை எதிர்த்து போராடாம அதை சும்மா கவனிக்க சொல்றாரு. When pain and peace are one பகுதியில சொல்ற மாதிரி வலியும் அமைதியும் ஒரே நேரத்துல இருக்க முடியும். வலிய இது எனக்கு வேணான்னு தள்ளாம அதுவும் இருப்போட ஒரு பகுதின்னு ஏத்துக்கிட்டா அதோட வீரியம் குறைஞ்சிடும். அது உங்களை ஆழாம நீங்க அதை கவனிப்பீங்க.
மூஜி அவரோட சொந்த அனுபவத்திலிருந்தும் சிலதை பகிர்ந்துக்கிறார் இல்லையா? அதை இந்த நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது நிஜமாவே ஊக்கமளிக்கிற பகுதி. லண்டன்ல ஒரு சாதாரண ஆர்ட் டீச்சரா இருந்து ஒரு நாள் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு உந்துதல் வர வேலையை விட்டது. கையில காசு இல்லாம எதிர்காலம் பத்தி எந்த உறுதியும் இல்லாம இருந்தது. ஆனாலும் அந்த இருப்பு மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சது. இதெல்லாம் விவரிக்கிறாரு. மனசோட அந்த ஓயாத சத்தத்துக்கு நடுவுல உள்ளிருந்து வழிகாட்டுற அந்த அமைதியான குரலை கேட்க ரொம்ப அமைதி தேவைப்பட்டதுன்னு சொல்றாரு. இந்த அனுபவங்கள்லாம் நம்ம பாதுகாப்பு உணர்வுகள், கண்ட்ரோல் பண்ற ஆசை, பற்றுதல், இதோட பயத்தை நேருக்கு நேரா சந்திக்க அவரை தூண்டியிருக்கு.
ஆக இவ்ளோ தூரம் பேசிட்டோம். அப்போ விடுதலை அப்படின்னா என்னன்னு மூஜி வரையறுக்கிறாரு. இது எதிர்காலத்துல அடைய போற ஒரு ஸ்டேஜா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியமான பாயிண்ட். விடுதலைங்கிறது நீங்க அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அது இப்பவே இங்கேயே இருக்கிற உங்க உண்மையான இயல்பு. நீங்க ஏற்கனவே அதுதான்.
ஓ, அப்ப நம்ம ஏற்கனவே விடுதலையில தான் இருக்கோமா?
ஆமா, அத மறைக்கிற அரியறமை, அந்த தவறான அடையாளப்படுத்தல், அதை நீக்கிறது தான் ஆன்மீக பயிற்சி, விழிப்புணர்வு.
அவேர்னஸ், மூஜி அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதுக்கு தமிழ்ல விழிப்புணர்வு அல்லது உணர்வு நிலைன்னு சொல்லலாம். இது நீங்க செய்யற எந்த வேலையாலேயோ, இருக்கிற இடத்தாலேயோ, காலத்தாலேயோ, இல்ல எந்த பயிற்சியாலையும் பாதிக்கப்படாது. அது நிலா மாதிரி. மேகங்கள், அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் வந்தாலும் போனாலும் நிலா எப்பவும் முழுசாதான் இருக்கு. அது சும்மா இருக்கு. It simply is. Ambassador to freedom பகுதியில இந்த விடுதலையோட தன்மையை அழகா விளக்குறாரு.
அப்போ விடுதலை அடைஞ்ச ஒருத்தர் உலகத்துல எப்படி வாழ்வாரு? எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடணுமா?
அப்படி அவசியம் இல்ல. வாழ்க்கையில நாம பல பாத்திரங்களை ஏற்கிறோம். அப்பா, அம்மா, மகன், மகள், வேலை செய்யறவர்னு. ஆனா அதுல நம்மள முழுசா முதலீடு செய்யறதில்ல. அதாவது அந்த பாத்திரங்களோட நம்மள இறுக்கமா பிணைச்சுக்கிட்டு அதோட வெற்றி தோல்வியில மூழ்கி போலதில்ல.
பற்றின்மை மாதிரி.
ஆமா, செயல்களை செய்யறோம், ஆனா அச்சின்றி செய்யறோம். நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் வெறும் வார்த்தைங்க, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறும் கருத்துக்கள்னு உணர்றோம். எல்லாமே அந்த ஒரே இருப்போட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான் ஒரு பார்வை வருது. அமைதிங்கிறது நாம கஷ்டப்பட்டு பயிற்சி செஞ்சு அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல. அதுதான் நம்ம இயல்பான நிலை. அத மறைக்கிற சலனங்கள் ஓயும் போது அமைதி தானா வெளிப்படுது. மூஜி சொல்ற மாதிரி உங்களை தொட முடியாத அந்த மெய்ப்பொருள், அதாவது எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்படாத உங்க உண்மையான சாரத்தை உணர்றது தான் முக்கியம்.
அப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையும் இயல்பா மாறிடுமா?
ஆமா, உங்க உள் அழைப்போட உங்க உள்ளுணர்வோட இணங்கி போகும்போது வெளி உலக வாழ்க்கையும் உங்களோட இணங்குது. தடைகள் நீங்குது, இல்லனா அதை தாண்டி போற வழி தெரியுது. அது மட்டும் இல்ல, உங்க இருப்பே மத்தவங்களுக்கு பயனுள்ளதா மாறுது. உங்க அமைதி, அன்பு, தெளிவு இதெல்லாம் உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் தொடுது, அவங்களுக்கும் ஒரு விதமான விடுதலை உணர்வை தருது.
பீயிங் ஹனின்னு ஒரு அழகான உவமையை இந்த புத்தகத்துல பயன்படுத்துறாரு. தேனை சுவைக்கிறதுக்கும் தேனா இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம், அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
அது ஒரு அருமையான உவமை. நம்மள பல பேரு ஆன்மீக அனுபவங்களை தேடுறோம். அமைதி, ஆனந்தம், பரவசம் இந்த மாதிரி. இது தேனை சுவைக்க விரும்புற மாதிரி.
சரி.
ஆனா ஞானிங்கிறவரு அந்த அனுபவங்களை தேடுறதில்ல. அவரு தேனாகவே இருக்கிறாரு. தேனா இருக்கிறதுனால அவரு இயல்பாவே இனிமையா இருக்கிறாரு. அவரு அனுபவங்களை அனுபவிக்கிறாரு. ஆனா பற்று இல்லாம, தேவை இல்லாம, ஒப்பிடாம. ஏன்னா அவர் அந்த அனுபவத்தோட மூலமாவே இருக்கிறாரு.
ஓஹோ.
தேனை சுவைக்கிறது கொஞ்ச நேரம்தான், ஆனா தேனா இருக்கிறது நிரந்தரம். அனுபவங்களை தேடுறதை விட அனுபவத்தோட ஆதாரமா இருக்கிற ஆன்மாவா இருக்கிறது தான் உயர்ந்ததுன்னு சொல்றாரு மூஜி.
விடுதலை அடைஞ்சவங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்குமா? இல்ல அவங்க உணர்ச்சியே இல்லாம ஜட மாதிரி ஆயிடுவாங்களா?
எதையாவது அடைஞ்சதால வர்றது, இல்ல மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்து வர்ற மனம் சார்ந்தா அகங்காரத்தோட இன்பம் இல்ல இது. இது இருப்போட இன்பம்.
ஜாய் ஆஃப் பீயிங்கா?
ஆமா, ஆன்மா தன்னைத்தானே அனுபவிக்குது. எந்த ஒரு பொருள், நபர், சூழ்நிலையோடு தன்னை இணைச்சுக்காம வாழ்க்கையோட வெளிப்பாட்டை ஒரு சாட்சியா அனுபவிக்குது.
இந்த இன்பம் நிலையானது, ஒப்பிட முடியாதது, எதனாலையும் பாதிக்கப்படாதது. இது அனுபவங்களோட ஏற்ற இறக்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆழமான அமைதியோட சேர்ந்த ஆனந்தம்.
சரி, கடைசியா இந்த புத்தகத்தோட தலைப்பே பிரெத் ஆஃப் the absolute, மெய்ப்பொருளின் மூச்சு. அந்த மெய்ப்பொருள் அப்சல்யூட் அப்படின்னா என்ன? அதுக்கும் இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு நிலைக்கும் கான்ஷியஸ்னஸ்க்கும் என்ன தொடர்பு?
இந்த உலகம், இந்த எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம பாக்குற எல்லாமே அந்த மெய்ப்பொருளிலிருந்து தான் தோன்றுது. அந்த பரம்பொருளுக்கும் இந்த உலக தோற்றத்துக்கும் ஒரு இணைப்பு பாலம் மாதிரி தான் இந்த நான் இருக்கிறேங்கிற தூய உணர்வு நிலை.
கான்ஷியஸ்னஸ்.
ஓ, ஒரு பாலம் மாதிரி. ஆமா, மூஜி இத மெய்ப்பொருளின் மூச்சுன்னு சொல்றாரு. இந்த உணர்வு நிலை மூலமா தான் அந்த வடிவமில்லாத பரம்பொருள் தன்னை வடிவங்கள்ல வெளிப்படுத்திக்குது. அதே நேரத்துல இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வை உள்நோக்கி பார்த்தா அது நம்மள திரும்பவும் அந்த மூலமான மெய்ப்பொருளுக்கே கூட்டிட்டு போகுது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. மூஜியோட சொந்த வாழ்க்கை பயணமும் அவர் எப்படி இந்த உண்மைகளை உணர்ந்தாருங்கிறதும் இந்த புரிதலுக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஜமைக்கால பிறந்து இங்கிலாந்துக்கு வந்து ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தவர் அவரு. மைக்கேல்னு ஒரு ஆன்மீக அன்பரை சந்திச்சதுக்கு அப்புறம் அவருக்குள்ள ஒரு ஆழமான அமைதியும் மாற்றமும் வருது. அப்புறம் உள்ளிருந்து வழிகோட்டுற குரல், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி படிச்சு ஈர்க்கப்பட்டது. கடைசியா லக்னோல ஸ்ரீ ஹரிலால் பூஞ்சாஜி, அதாவது பாபாஜின்னு அழைக்கப்பட்ட ரமண மகரிஷியோட நேரடி சீடர், அவரை சந்திச்சது. இப்படின்னு அவரோட பயணம் போகுது.
அந்த பாபாஜியோட முதல் சந்திப்பு அனுபவம் ரொம்ப சுவாரஸ்யமானதுன்னு சொல்லுவாங்களே.
ஆமா, அது ஒரு பெரிய திருப்புமுனை. முதல்ல மூஜி பாபாஜியை தான் குருவா ஏத்துக்க தயங்குறாரு. ஒரு சத்சங்கத்துல பாபாஜி மூஜி எழுதின ஒரு கடிதத்தை எல்லார் முன்னாடியும் படிக்கிறாரு. அதுல மூஜி தன்னோட ஆன்மீக அனுபவங்களை பத்தி எழுதியிருந்தாரு. அதை கேட்டதும் மூஜிக்கு கோபமும் ஒரு மாதிரி தர்ம சங்கடமும் வந்துடுது. ஏன் பர்சனல் அனுபவத்தை இவர் எப்படி படிக்கலாம்னு ஒரு அகங்காரம் தலை தூக்க கோபமும் அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாரு.
அடடா!
ஆனா வெளிய வந்த சில நொடிகள்லயே அந்த அகங்காரம் ஒரு பலூன் மாதிரி டப்புன்னு உடைஞ்சு சுக்குநூறா போயிடுது. ஒரு ஆழமான வெறுமை, அமைதி, சொல்ல முடியாத ஆனந்தம் அவரை ஆட்கொள்ளுது. அதே நேரத்துல பாபாஜியோட பிரசன்னத்தை, அவர் மேல இருந்த அன்ப ரொம்ப ஆழமா உணர்றாரு.
அதுதான் உண்மையான சந்திப்பா?
ஆமா, அதுதான் உண்மையான குரு சிஷ்ய சந்திப்பு நடந்த தருணம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மனம் அதோட பழைய கதைகளை, அந்த தனிப்பட்ட நான் பத்தின பதிவுகளை நிறுத்திடுச்சுங்கிறாரு. அந்த மூஜிங்கிற தனிநபரோட கதை அத்தோட முடிஞ்சுது.
ஆகா, இந்த புத்தகம் மூலமாவும் மூஜியோட வாழ்க்கை மூலமாவும் நாம பார்க்கிற முக்கியமான செய்தி இதுதான். நாம தேடுற அந்த விடுதலை, அந்த முழுமை, அந்த அமைதி, அது வேற எங்கேயோ இல்ல. அதுதான் நம்ம உண்மையான இயல்பு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் நாம் இந்த உடம்பு, இந்த மனம், இந்த எண்ணம், இந்த உணர்ச்சின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்மள நாமே சிறைப்படுத்தி இருக்கோம்னு உணர்ந்து, அந்த தவறான அடையாளப்படுத்தல கேள்வி கேட்டு அதிலேந்து விடுபடுறது தான். ஒருவேளை ரமணர் சொன்ன மாதிரி சும்மா இரு, இல்லனா மூஜி அடிக்கடி சொல்ற மாதிரி அதை மறந்துரு, ஃபர்கெட் அபவுட் it. இதுதான் அதோட சாரம்னு தோணுது.
ஆமா, இந்த புத்தகம் வெறும் அறிவை மட்டும் புகட்டல, உங்களை நீங்களே கேள்வி கேட்கவும் உங்க நேரடி அனுபவத்தை நம்பவும் தூண்டுது. தத்துவங்களை மூட்டை கட்டி வைக்காம அந்த தத்துவங்கள் காட்டுற உண்மைய உங்களுக்குள்ளேயே தேடச் சொல்லுது. இது ஒரு வழிகாட்டி தான். ஆனா பாதைய கண்டுபிடிக்க வேண்டியது இல்ல பாதைன்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு உணர வேண்டியது நீங்க தான்.
சரி, இந்த ஆழமான அலசலோட கடைசியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. மூஜி கேக்குறாரே அந்த கேள்வி, உங்களை காண முடியுமா காண்பவரே? இந்த கேள்வியை எடுத்துக்கிட்டு இதுக்கு மனசால ஒரு பதில தேடாம இந்த கேள்வியை உங்களுக்குள்ள ஒரு மந்திரம் மாதிரி திரும்ப திரும்ப ஒலிக்க விட்டா அந்த விசாரமே உங்களுக்குள்ள என்ன செய்யும்? அது உங்களை எங்க கூட்டிட்டு போகும்? இல்லனா இந்த புத்தகம் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையை நிர்வகிக்கிற பொறுப்பை உங்க மனசுகிட்ட கொடுக்காம அந்த நிறுவனத்தையே விட்டுடுங்க. கிவிங் அப் the firm. அதாவது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிற, பிளான் பண்ற மனசோட பிடிய ஒரு கணமாவது தளர்த்தி விட்டு அந்த பரந்த இருப்பை நம்பி பார்த்தா உங்க அனுபவத்துல என்ன மாற்றம் வரலாம்? இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மூஜியோட இந்த ஞானப்பாதையில எங்களோட பயணிச்ச உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.